லக்கணத்துல இருந்து எட்டாம் பாவத்துல மாந்தி இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனை கொடுக்கும் இந்த எட்டாம் பாவத்துல மாந்திதான் முதல் முதல்ல மாந்தி அப்படிங்குற உருவானதே அந்த எட்டாம் பாவத்துல தான் அதாவது நம்ம புராண கதையில ராவணன் வந்து தன்னுடைய மகன் கருவுல இருக்கும்போது இந்திரச்சி கருவுல இருக்கும்போது நவ கிரகங்களை எல்லாம் தன்னுடைய இடத்துல ஒரே இடத்துல அடைச்சு வச்சுட்டு என் பையன் நீண்ட ஆயுளோட நல்லா பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிரகமும் ஒரே இடத்துல அடைச்சு வச்சுட்டாரு அப்ப என்ன பண்ண வேலை செய்ய எப்படி குழந்தை பிறக்கும் அந்த மாதிரி குழந்தை வழியில் துடிக்குது பிரசவ முடியல பறக்க முடியல என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு அப்படி உருட்டி பக்கத்துல எட்டி அதாவது ஒரு காலை அந்த பக்கம் வச்சு எட்டாவது இடத்துல வச்சு அவர் கை எங்க வந்து அந்த இடத்துல வச்சுட்டாரு அதுதான் அவங்க மாந்தி மாந்தி அந்த இடத்துல போனோம்னா அந்த கட்டை வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்போ குழந்தை பறந்துடுது அப்பதான் வந்து ராவணன் வந்து இந்த காலை அவரை காலை வெட்டுடுதாகும் அதனாலதான் சனி பகவான் மூணு ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு புராண கலைகள் சொல்லப்படுது அது நம்ம பாக்கிறோம் அதுக்காக விஷயம் அப்ப முதல் முதல்ல மாந்தி அப்படிங்கிற இந்த எட்டாம் பாவம் தான் அப்போ அதனால தான் இந்த எட்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய மாந்தி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆயில் பணத்தை ஆயில் பங்கத்தை கொடுக்கும் ஆயிலுக்கு ஒரு குறைபாட்டை கொடுக்கும் அதனால தான் அந்த இந்திரஜித் வந்து தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசுல என்னமோ அவருடைய இறப்பு அப்படிங்கிறது ஏன்னா எட்டு எட்டு பதினாறு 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 முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா அப்ப இந்த மாதிரி அந்த எட்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய மாந்தி அற்புல கொடுக்கும் அடுத்தது ஆயுள்ல பத்தின பயம் எடுத்துக்கிட்டே இருக்கும் திடீர் திடீர்னு விபத்து நடக்கிறது திடீர்னு பிரச்சனை வருது திடீர்னு சண்டை சச்சரவு வருது இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்குறதும் இந்த எட்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய மாந்தி தான் சரிங்களா வாழ்க்கையில ரொம்ப சோதனையா இருக்குங்க அது எட்டுல மாந்தி இருந்துட்டா வாழ்க்கையே போராட்டமா இருக்கும் எதை தொட்டாலும் நஷ்டம் எதை தொட்டாலும் தோல்வி எத்தையுமே ஜெயிக்க முடியாது எந்த ஒரு விஷயத்தையுமே என்ன பண்ண முடியாது பண விதையோ குடும்பத்துல ஏதாவது அந்த ஏதோ அவ்வளவு விரைவு ஆகிட்டே இருக்கும் அதிகமா பெற்றவங்களோட மண்ணுடையுமே இருக்காது அந்த கருத்து வேறுபாடு அப்பா கிட்ட சுத்தமா அழகாங்க அப்பா அப்படிங்கிறவரோட பேச்சு கேட்கவே மாட்டாங்க எட்டாம் பாவத்துல மட்டும் மாந்தி இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கோ அல்லது தாயாருக்கோ ஏதாவது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஒரு சேதார்த்தம் சரிங்களா அது வந்து அது தொடர்ந்துகிட்டே இருக்கும் எப்போ எப்போ அப்படிங்கிற மாதிரியான அந்த சூழ்நிலைகளை அதுவும் திசாவுத்தையோ அந்த ராகு தெரிவோ ஏதாவது ஒன்று சம்மந்தப்பட்டுச்சுன்னா கூட்டு மரணமே கூட சம்மதிக்கும் இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம கூட்டு மரணம் நடக்கூடியது என்னன்னா இந்த ராகு மாந்தி அந்த கோச்சாரத்துல சந்திக்கும் போது கரெக்டாக என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு அந்த கூட்டு மரணத்தையும் அல்லது விபத்தையும் அந்த கண்டத்தையும் நம்ம கொடுக்குற மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் சொல்லுவாங்க ஒரு பஸ்ல முப்பது பேர் போனாங்க முப்பது பேச பாட்டுருக்குங்க கீழ்பட்டிருக்கோமா இல்லையா இதெல்லாம் வந்து இந்த மாந்தி எட்டுல இருந்து அது நிறைய பேர்த்துக்கு இருந்து அது இந்த ராகு சம்மந்தப்பட்டா கண்டிப்பா இந்த கூட்டு மரணம் சரிங்களா இதுக்கு நிறைய ஆய்வு இருக்கு இருந்தாலும் அதை நம்ம பேச வேண்டாம் இருந்தாலும் அது அப்படி வேலை விஷயங்களை கொடுக்கும் அப்படின்றத சொல்றேன் அடுத்தது கோர்ட்டு வழக்கு இது இலைக்கு போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக வழக்கு போட வேண்டிய கோர்ட்டு போக வேண்டிய

பயந்துக்க வேண்டாம் அதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்துல மாதிரி போதே எல்லாருக்கும் என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரியான இருக்கும் இருந்தாலும் வந்து பயந்துக்க வேண்டாம் கொஞ்சம் மாதிரி இருக்கும் சரிங்களா அதாவது தசாபத்தி கரெக்டாக அந்த கோச்சாரத்துல கிரகம் பண்ணும்போது அந்த வேலையை செய்யும் எப்பவுமே அப்படின்றது கிடையாது இது எப்பவுமே இருக்கிறது அந்த தசாபத்தி வரும்போது அந்த மரணம் இது மாதிரியான சம்பவங்களை கொடுக்கும் சரிங்களா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கருத்தங்கர் அதாவது குழந்த பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்துல கரு உருவாகி அழிஞ்சு போகிறோம் கரு உருவாகி அழிஞ்சு அந்த மாதிரி ஒரு கருவை கலைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள்லாம் போதும் சரிங்களா அதே மாதிரி உடல் உருவத்துல ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும் ஒண்ணு பூலமா இருப்பாங்க இல்லை ஹைட்டாக இருப்பாங்க இல்லை தூண்டா இருப்பாங்களே அந்த மாதிரி உருவா அந்த உடல் தோற்றத்துல ஒரு குறைபாடு கண்டிப்பா இருக்கும் சரிங்களா ஏதாவது ஒரு அபலட்சணமான ஒரு அமைப்பு இருக்கும் உடம்புல முகத்தில் ஏதாவது ஒன்று அவங்களை பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக இன்னும் எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நமக்கு அந்த எட்டில் இருக்கக்கூடிய மாந்தி கண்டிப்பாக போகணும் அடுத்து ரொம்ப கோவம் அதிகமாக வரும் அதாவது எதையுமே நாணயத்தை காப்பாற்ற முடியாது யாருக்காவது ஒரு நாணயமாக ஒரு வாக்கு கொடுத்தாலோ ஏதாவது ஒன்று சொன்னாலோ செஞ்சாலோ அதை செய்ய முடியாத போயிடும் சரிங்களா அடிக்கடி வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரி இருக்கும் அதாவது சண்டை போட்டோ அல்லது ஏதாவது ஒரு பிரயாணமாக இல்லை வெளியூர் பிரயாணமா இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்கடி போயிட மாதிரி இருக்கும் ஏன்னால் நம்ம ஒரே இடத்துல நின்று ஒரு பழக்கம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கம்மி அடுத்தது இந்த எட்டுல மாந்தி இருந்தாலும் இந்த சட்டவிரோதமான செயல்களை செய்ய தூணும் மறைமுகமா ஏதாவது செய்யலாம் அப்படிங்கறது எண்ணங்களை தூரும் அது மாதிரியான விஷயங்களுக்கு என்ன பண்ணக்கூடாதுங்க எட்டுல மாந்தி இருந்தால் தயவு செஞ்சு போகவே கூடாது சரிங்களா அடுத்தது சின்ன வயசுல கண்டைப்பிட்டே இருக்கும் இந்த முப்பத்தி ரெண்டு வயசு தாண்ட வரைக்கும் அந்த ஆயில பத்தின ஒரு பையன் இருக்க இருக்கும் திடீர்னு போவாதான் கீழே விடுவாங்க திடீர்னு பார்த்து தொடுகளை கொடுத்துருப்பாங்க அந்த மாதிரி அந்த கண்டம் உயர் ஒரு நிமிஷம் நான் பாக்கலாம் ஒரு நிமிஷம் நான் பா கவனிக்கலாம் இப்படி ஆயிருப்போம் அந்த மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு செகண்டில் அதை தப்பிச்சு வர மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் சரிங்களா அடுத்தது இந்த எட்டுல இருந்தாலும் காதல் தோல்வி இதனால தற்கொலை எண்ணம் காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய எண்ணம் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா அது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் சரிங்களா எட்டுல மாந்தியிருந்தாலே கொஞ்சம் சண்டை போடுவாங்க எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான குணம் இருக்கும் சரிங்களா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா இது எட்டாம் இடத்துல மாத்தியிருந்தால் அது கணவனுக்கு இருந்தாலும் சரி மனைவிக்கு இருந்தாலும் சரி ஒரு மாங்கல்யம் மட்டும் அவங்களுக்கு வேணும் மாத்தி இருக்கிற ஒரு இது வரும் அது அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு பேரும் போய் ஏதாவது ஒரு பெண்ணுடைய பிரேதத்துக்கு ஒரு புடவை ஒரு மாலை அதே மாதிரி தேங்காய் பழம் பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு படையல் மாதிரி போட்டு அவங்க கற்கண்டு பொரி கடலை இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ஒரு மாங்கல்ய சரடு வாங்கி அதில் ஒரு மஞ்சளை கட்டி அந்த இடத்துல வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் சாமி கும்பிடுவோம் என்னோட இந்த எட்டாம் பாவத்தில் கூடிய அந்த மாங்கிலிய தோஷமும் மாங்கிலய பலமும் இதோ அதாவது ஆயில் பலமும் இதோடு நம்ம உயர்த்தியாகிடணும் கண்டமா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படி பண்ணிவிட்டு வரும்போது என்ன உங்களுக்கு ஒரு உன்ன வழிமுறைகள் நமக்கு நல்லதே நடக்கும் கண்டிப்பாக சரிங்களா நம்மளுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஈரோடு திருச்செங்கோடு சென்னையில் இருக்குது ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்துட்ருக்கோம் எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க நல்லதே நடக்கும் நன்றி மறுவாருக்கும்